வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் வெண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். வெண்டைக்காய் குழம்பு வந்து பொரிச்சு போட்டு வைக்க போகிறோம். பாருங்க உறவுகளே, முதல்ல நாங்கள் தண்ணியில் கழுவி அதை ஒரு பேப்பரால் டிஷ்யூவால் துடைச்சி ஈரத்தை துடைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை நான் சின்னதாக வெட்ட போகிறோம், பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வெட்ட போகிறேன். அதோட தக்காளியும் சேர்க்கைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கழுவி டிஷ்யூவால் ஈரத்தை எடுத்துட்டு இப்போ இப்போ வர வெண்டைக்காயெல்லாம் முடிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வெண்டைக்காய் தான் வரும். இப்போ நம்ம அதை ரெண்டாக்கணும்னா சரி பொரிக்கிறதுக்கு. முன்னே எங்களோட அம்மா சொல்லுவா சொல்றா, வெண்டைக்காய் வெட்டைக்காய் சத்தார் கொட்டை சோடணுமெண்டு.
அது பால் கறிக்கு.
பால் கறிக்கா?
ம்.
ஓகேயா. பாருங்க ஒரு வேளை இந்த மாதிரி பாருங்க, ஈரத்தன்மை இல்லை. இப்போ எண்ணெயில் பொரிக்கிறதுக்குள்ள எண்ணெய் தெறிக்காது. ஏன் இந்த ஒத்தி எடுக்கணும்னு சொன்னால் எண்ணெய் தெறிக்க முடியும். என்ன
ஓ, சொல்ல சொல்ல வந்ததை சொல்லுங்கள் நீங்கள்.
என்ன சொன்னாங்க முத்திட்டேன்.
இப்போ வெண்டைக்காய் குழம்பெல்லாம் ஏன் இப்போ போடுறீங்க?
ஆ இப்போ நாங்கள் இந்த ரெண்டு கிழமைக்கு கிட்டத்தட்ட மரக்கறியாக சாப்பிட போகிறோம். நாங்கள் இந்த கோயில் எண்ணெய் காப்பு சாத்தினபடியா சைவமாக தான் இருக்க போகிறோம்.
ஆ.
அதனால் இப்போ நாங்கள் மரக்கறி குழம்புகள் கறிகள் வைக்கிறத எடுத்து ஏன் போடுறோம்னு சொன்னால் சொல்லுங்க அப்போ உங்களுக்கு வீடியோ ஆக்கி போடுறோம். ஏன்னு சொன்னால் இப்போ சமையலை சமைக்க வலிக்கிற பிள்ளைகளுக்கு சில ஊர் மரக்கறிகள் எல்லாம் எப்படி சமைக்கிறேன்னு தெரியாது. என்னந்திரா இங்கே சாப்பாடு செய்யணும், அந்த ஊர் சாப்பாடு செய்கிறது தெரியாது. அப்போ அவைகளுக்கு ஒரு சமையல் செய்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த வீடியோக்களை பார்த்துட்டோம்னா அதே மாதிரி சமைச்சு எங்களோட ஊர் கலாச்சார சாப்பாடுகள், எங்களோட தமிழோட பண்பாட்டு சாப்பாடுகளை சமைக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும் தான் இப்போ நாங்கள் இதை வச்சு இந்த இதில் போட்டு இருக்கிறோம், போடுவோம் மட்டும் வெளிக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு இது உதவியாக இருக்கும். அவைகளே இதை பார்த்து தான் சில வேளையில் சமைக்கணும். சந்தோஷம். அதே மாதிரி எங்களோட பிள்ளைகள் மாதிரி இன்னும் எத்தனை பிள்ளைகள் எங்களோட வீடியோக்களை பார்த்து சமைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவைகள் எல்லாருக்குமே
ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்களோட வீடியோக்களை பார்த்து சமையல் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்களோட வீடியோக்கள் பிடிச்சிருந்தா அதை பார்த்து சமையல் செய்யுங்க. அதே போல் அந்த சமையல் எப்படி நீங்கள் சமைச்சு இருந்ததுன்றதையும் எங்களோட வீடியோவில் கமெண்ட் எழுதுங்க.
மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ தாச்சி சூடு ஏறிட்டுது. இப்போ நாங்கள் வெண்டைக்காய் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்ப்போம்.
எண்ணெய் சூடு ரேட்டுமே அடுப்பை கூட்டி விட்டோம் கொஞ்சம்.
ஓ. ஓ,
யா
போடுங்க. கையை சுத்த விட்டுறாங்க.
இல்லை இல்லை பார்த்தீங்களா, ஈரத்தை துடைச்ச தெரிக்கல சந்திரா. பாருங்க, வெண்டைக்காயை பொரிஞ்சிட்டு இன்னொரு கொஞ்சம் நேரத்தால் எடுக்கலாம். நல்லா பொரிய தேவையில்லை.
ம். ஓ,
ஓகே இருக்கு சந்திரா, ராக்கத்தா இப்போ ராக்க போகிறேன் இதை.
சரியா. ஓ,
ஓ ஓகே சார், ஓகே ஓகே.
கைப்பிடியை பிடிச்சிட்டு இருக்காங்களா?
எண்ணெயில் எப்போயுமே எண்ணெய்க்கு பொரிக்க போடைக்கெல்லாம் மெல்லமாக சைட்டில் கொண்டே போடணும். இல்லைன்னா எண்ணெய் தெ தெரிச்சு கையில் எண்ணெய் தெளிச்சிட்டோம், சூடு எண்ணெய் தெளிச்சு அப்புறம் அவ்வளோ தான் கை. உடனே மெல்லமாக கொண்டே போடணும். இதை பிரட்டி விடுவோம். ஓகே, அது பொரியட்டும்.
ஓ.
பாருங்க, வெண்டைக்காய் பொரிஞ்சிட்டுது. இப்போ வெண்டைக்காய் இறக்குவோம். பாருங்க உறவுகளே, வெண்டைக்காய் பொரித்து எடுத்துட்டோம். இந்த பதம் ஓகே. குழம்புக்கு தாளிக்கணும். வெண்டைக்காய் பொரிச்ச எண்ணெயிலேயே தாளிக்கலாம், நல்லாயிருக்கும். கூட என்ன வந்துடா கூட கூட வர வேண்டி.
ஆ, விடுங்க அதை. கா
ஓகே, சூடான எண்ணெய் தானே கொதிச்சு ரெண்டப்பண்டு எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ தாளியத்துக்குரிய பொருளெல்லாம் போடுவோம். கடுகு சேர்ப்போம், பெருஞ்சீரகம் சேர்ப்போம், கொஞ்சமாக நச்சீரகம் சேர்ப்போம். அதோட ரெண்டு காஞ்ச மிளகாய் நுள்ளி போடுவோம். இப்போ க ஒரு வெங்காயம் பம்பை ஒன்னியன் வந்து பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்ப்போம். இப்போ பிரட்டி விடுவோம், வதங்கட்டும். வதங்குறவளை வெங்காயம் வதங்கிட்டு வரட்டும். இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை சே தாளித்து சேர்ப்போம். என்ன கொஞ்சம் கருவேப்பிலை சேர்ப்போம் தாளிதத்துக்கு.
ஓ.
இப்போ பிரட்டி விடுவோம். பாருங்க இப்போ நாங்கள் வந்து பாருங்கள் வதங்கி வெங்காயம் வதங்கிட்டு வருது. இந்த டைமில் கொஞ்சம் வெ வெந்தயம் போடுவோம். குழம்புக்கு வெந்தயம் சேர்க்கிறது குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்து பிரட்டி விடுவோம். பாருங்க வெந்தயத்தை தாளியத்தோடு சேர்த்து பிரட்டிட்டு இனி நாங்கள் இதுக்கு வெள்ளைப்பூடு வந்து போட போகிறோம். நாலு வெள்ளைப்பூடு எடுத்து கையாலேயே குத்தி இருக்கிறோம் பாருங்க. இப்போ வெள்ளைப்பூடு சேர்ப்போம், நல்லா இருக்கும். இப்படி இப்படி செய்யல நல்லா டேஸ்ட் வரும். பாருங்க, தாளிதம் நல்லா வதங்கிட்டுது. பாருங்க ஒரு தூளை சேர்க்கிறோம். மூணு எங்களை கறிக்கு தேவையான அளவு தூள் சேர்க்கிறேன். தூளை பிரட்டி போட்டு தண்ணி விடுவோம். சந்திரா அதான் தூள் வைக்க இருக்காது. இப்போ தண்ணி சேர்ப்போம். வெங்காயம் நல்லா கருக விடாமல் பார்த்து தூளை போட்டுட்டு தண்ணி சேர்த்தோம்னா சரி. தாளிதம் கருக விடக்கூடாது, கருகன்னா கறி டேஸ்ட் இருக்காது. விடணும். இப்போ நாங்கள் இதுக்கு பாருங்கள், இந்த கறிக்கு தேவையான அளவு பழப்புளி சேர்க்கிறேன்.
பாருங்க உறவுகளே, குழம்பு கொதிச்சு வந்த பிறகு தான் பொரிச்ச வண்டிக்காயை நாங்கள் சேர்க்கணும். அப்போ குழம்பு கொதிச்சு வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் வண்டிக்காய் பொரிச்சு வச்சிருந்த வண்டிக்காய் சேர்க்கலாம். வண்டிக்காயெல்லாம் சேர்ந்து அவிய தானே வேணும். இப்போ நாங்கள் ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து வச்சோன்னா அதை இப்போ போட்டு இந்த குழம்போட சேர்த்து அவிய விடலாம். கொதிச்சு வரைக்குள்ள தக்காளியை பெரிய பீஸாக வெட்டிக்கிறேன் பாருங்கள், சின்னதாக வெட்டையில் பாருங்கள், பெரிய பெரிய பீஸாக வெட்டிக்கிறோம். தக்காளியை நாலு ஆக்கி வச்சுக்கிறேன். இப்போ இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தவரை நாங்கள் வண்டிக்காய் சேர்க்கலாம். உப்பையும் வந்து தேவையான அளவு உப்பு போடணும். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். உப்பு தேவையான அப்புறம் பார்த்து போடலாம். பாருங்க குழம்பு கூட்டி கொதிச்சிட்டுது. தக்காளியெல்லாம் கொஞ்சம் அரை வேகலில் இருக்கைக்குள்ள பொரிச்செடுத்த வண்டிக்காயை அதுக்கு சேர்ப்போம். பிரட்டி விடுவோம். இப்போ இது அப்படியே சேர்ந்து வண்டிக்காய் வந்து குழம்போடு சேர்ந்து அவிஞ்சு கொதித்து வத்தி வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் உப்பை பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வேணும்னு சொன்னால் கொஞ்சமாக பால் விடணும், அவ்வளோதான்.
பால் விடணும் பால். ஓ
மூடி விட்டாந்துடா கொதிச்சு வர.
ஓ.
பாருங்க உறவுகளே, குழம்பு கொதிச்சுன்னு வருது. இப்போ நாங்கள் கொஞ்சமாக பால் சேர்ப்போம். பாருங்க உறவுகளே, நீங்கள் நாங்கள் கொஞ்சம் தனித்தன்மையாக வச்சுருக்கிறோம். இதை கொஞ்சம் நீங்கள் பிரெட்டெல்லாம் வைக்கலாம், கொஞ்சம் தண்ணியை குறைச்சும் வைக்கலாம். பாருங்க உறவுகளே, இன்னும் கொஞ்சம் கொதித்து வத்தி வரட்டும். குழம்பு மூடி விடுவோம் உங்களுக்கு. பாருங்க உறவுகளே, வெண்டைக்காய் குழம்பு ரெடி. சுலபமான முறை தான். வெண்டைக்காய் பொரிச்சு போட்டு குழம்பு வைக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட தக்காளியும் சேர்த்தோம்னு சொன்னால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதேமாதிரி செய்து பாருங்கள். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுப்பை பண்ணி விடுங்க சந்திரா.